ஒரு 50,000 60,000 இருக்கு. ஓட்டி போய் ஒரு சின்ன வண்டி வேணும் அப்படின்னு நீங்க பாக்குறீங்களா? வாங்க நம்ம இந்த வண்டி பார்க்கலாம். ஹாய் கைஸ், நீங்க ஈரோடு ஜாய் கார்ஸ் என்ன வண்டி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா மாருதி செலிரியோ தான் பார்க்க போறோம். செலிரியோல விஎக்ஸ்ஐ ஆப்ஷனல் வெஹிக்கிள். ஆப்ஷனலாக உங்களுக்கு ஏபிஎஸ் ஏர் பேக் வந்துடும். இது பாத்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. 2017 மாடல். உங்களுக்கு கிலோமீட்டர்ஸ் 65,000 தான் ஓடி இருக்கு. இது பாத்தீங்கன்னா நல்லா மெயின்டைன் பண்ணிருக்காங்க. டயர்ஸ்லாம் பாத்தீங்கன்னா ஒரு 90%, 95% இருக்கு. ஸ்டெப்னி சேர்த்து தான் சொல்றேன். இதோட ஃபீச்சர்ஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பவர் ஸ்டேரிங் வந்துடும், பவர் விண்டோ வந்துடும், நாலு விண்டோ, மிரர் அட்ஜஸ்டபிள் வந்துடும். எதிர சீட் கவர் போட்டிருக்காங்க, கட்மேட் போட்டிருக்காங்க, சோனி ஆடியோ சிஸ்டம் போட்டிருக்காங்க. வண்டி நல்லா மெயின்டைன் பண்ணிருக்காங்க. உங்களுக்கு ஒரு சின்ன ஸ்கிராச்சஸ் கூட இருக்காது. உங்களுக்கு நல்ல ப்ரொஃபைலோட வாங்க, வெறும் ஒரு 50,000 ரூபாய் 60,000 எட்டுவாங்க. இந்த வண்டி உங்களுக்கு சொந்தமாக்கிக்கலாம். எனக்கு பேங்கிங் சைடு லோன் வேண்டாம், லோக்கல் ஃபினான்ஸ் வேணும் அப்படின்னாலும் ஒரு 2.5 லட்ச ரூபா வரைக்கும் நான் உங்களுக்கு லோன் பண்ணி தரலாம். நம்ம ஆஃபீஸ் எங்க லொக்கேட் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு பழைய பாளையம் எம்ஆர்எஸ் பேக்கரி விட்டு உள்ள வந்தீங்கன்னா ஜாய் கார்னு சொல்லிட்டு நம்ம ஆஃபீஸ் இருக்கு. நம்ம ஆஃபீஸ் வந்து ஒரு தாட்டி விசிட் பண்ணி பாருங்க. இருக்கிற கார்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிக்கும். ஏன்னா ஜாய் கார்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு குவாலிட்டி தான். அதே மாதிரி நம்ம ரெகுலர் வீடியோஸ் நீங்க பார்க்கணும் அப்படின்னா ஈரோடு ஜாய் கார்ஸ் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க.
கைஸ், மாருதி சுசுக்கியில் வந்து லேட்டஸ்ட் வேரியண்ட்டாக லோ பட்ஜெட்டில் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த வெஹிக்கிள் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது மாருதி சுசுகி எஸ்பிரஸோங்க, விஎக்ஸ்ஐ ப்ளஸ் வேரியண்ட்டு, 2021 மாடலுங்க, டாப் மாடலு. இந்த வெஹிக்கிளோட ஓனர் கண்டிஷன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இந்த வெஹிக்கிள் இருக்குங்க. ஃபியூயல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெட்ரோல் ப்ளஸ் சிஎன்சிங்க. மைலேஜ் வந்து பார்த்தீங்கன்னா 25 கிலோமீட்டர் மைலேஜ் வருங்க. இந்த வெஹிக்கிளுக்கு எஃப்சி அண்ட் இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. கிலோமீட்டர் டிரைவிங் வந்து பார்த்தீங்கன்னா 70,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. உங்களுக்கு ஏபிஎஸ் பிரேக் வந்துருங்க, டூயல் ஏர் பேக் வந்துடும், கம்பெனி ஆடியோ வந்துருங்க, ரிவர்ஸ் கேமரா சென்சார் இருக்குது. டயர் பார்த்தீங்கன்னா ஒரு 80% இருக்குங்க டயர் கண்டிஷனு. இந்த வெஹிக்கிளுக்கு பார்ட்டி கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 4,25,000 ரூபா கோட் பண்ணுறாங்க. ரேட் வந்து நெகோசியபிள் ப்ரைஸ் தாங்க, ஃபிக்ஸட் ப்ரைஸ்லாம் கிடையாதுங்க. இந்த வெஹிக்கிளோட இன்டீரியரும் சரி அவுட்லுக்கும் சரி நல்லா தெளிவாக இருக்குங்க. எங்கேயுமே டென்டோ கிராச்சோ எதுவுமே ஆகலை. வெஹிக்கிள் நல்லா கண்டிஷனில் இருக்குங்க. 4.25 கோட் பண்ணுறாங்க. ரேட் அனுசரிச்சு வாங்கிக்கலாங்க. இந்த வெஹிக்கிளை பற்றி உங்களுக்கு வேறு ஏதாவது ஃபர்தராக டீட்டெயில் தேவைன்னா டிஸ்பிளேல பார்த்தீங்கன்னா என் நம்பர் கொடுத்துருக்கேன், அதுக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கலாம். கைஸ் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துருக்க இந்த வெஹிக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி வேகனருங்க, விஎக்ஸ்ஐ வேரியண்ட்டு. மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2012 மாடலுங்க. ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இந்த வெஹிக்கிள் இருக்குது. வெஹிக்கிளோட கிலோமீட்டர் டிரைவிங் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 91,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. இந்த வெஹிக்கிளுக்கு ஏசி நல்லா கண்டிஷனில் வந்துருங்க. Power steering and power windows வந்துடும். பவர் விண்டோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலு விண்டோவுமே பவர் விண்டோ தான். ரிமோட் லாக்கிங் சிஸ்டம் இருக்குங்க. வண்டியோட டயர் கண்டிஷன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 80% இருக்குங்க. வெஹிக்கிளுக்கு பார்ட்டி கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 3 லட்சம் கோட் பண்ணுறாங்க. ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நெகோசியபிள் ப்ரைஸ் தாங்க. இந்த வெஹிக்கிளோட இன்டீரியரும் சரி அவுட்லுக்கும் சரி நல்லா தெளிவாக இருக்குங்க. வெஹிக்கிளுக்கு பார்ட்டி கோட் பண்ணுறது 3 லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. ரேட் வந்து அனுசரிச்சு வாங்கிக்கலாங்க. வேகனாரில் நல்லா தெளிவான வெஹிக்கிளாக பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த வெஹிக்கிளை வந்து ஜஸ்ட் நீங்கள் ஒரு ட்ரை பண்ணி மட்டும் பாருங்கள். மிரர் அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குது.
கைஸ், என்னோட யூடியூப் சேனல் நேம் வந்து பார்த்தீங்கன்னா ayaantakies. அது மட்டும் இல்லாமல் என்னோட ஃபேஸ்புக் ஐடி வந்து பார்த்தீங்கன்னா ஜான் ஆண்டனி 7. அதை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம். கைஸ், இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த வெஹிக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா வோக்ஸ்வேகன் ஜெட்டாங்க. டிடிஐ வேரியண்ட்டு, 2010 மாடலுங்க. ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இந்த வெஹிக்கிள் இருக்குங்க. ஹைலைன் வேரியண்ட்டுங்க, டாப் மாடலு. ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இந்த வெஹிக்கிள் இருக்குது. TN 33ங்க, ஈரோடு ரெஜிஸ்ட்ரேஷனு. இந்த வெஹிக்கிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏபிஎஸ் பிரேக் வந்துருங்க, ரிமோட் லாக்கிங் வந்துடும், 8 ஏர் பேக் வந்துருங்க, அலாய் வீல் வந்துடும். நாலு டயருமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 60% இருக்குங்க. வெஹிக்கிளுக்கு பார்ட்டி கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 2,90,000 ரூபா கோட் பண்ணுறாங்க. ரேட்டு பார்த்தீங்கன்னா நெகோசியபிள் ப்ரைஸ் தாங்க, ஃபிக்ஸட் ப்ரைஸ்லாம் கிடையாதுங்க. வண்டி வந்து நீங்கள் வீடியோவில் பார்க்குற மாதிரியே இருக்குங்க. வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. இந்த வெஹிக்கிளுக்கு பார்ட்டி கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 2,90,000 ரூபா கோட் பண்ணுறாங்க. வோக்ஸ்வேகனில் அதுவும் சடான் டைப்பில் வந்து பார்த்தீங்கன்னா பட்ஜெட் கம்மியாக பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த வெஹிக்கிளை வந்து நீங்கள் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். இந்த வெஹிக்கிளை பற்றி உங்களுக்கு ஃபர்தராக வேறு ஏதாவது டீட்டெயில் தேவை அப்படின்னா டிஸ்பிளேல பார்த்தீங்கன்னா என் நம்பர் கொடுத்துருக்கேன், அதுக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஓகே வியூவர்ஸ், நன்றி, வணக்கம்.